அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த இந்தியா பாகிஸ்தான் சீஸ்பயர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது எந்த ஒரு இந்தியர்களாலையும் ஏற்றுக்க முடியல. வழக்கமாக வந்து போர் நிறுத்தம் வந்து ஏற்பட்டுச்சுன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இந்த ஒரு முறை மிகப்பெரிய ஆச்சரியம், எதுக்கு மோடி வந்து இந்த சீஸ்பயரை வந்து ஒத்துக்கிட்டாரு? நம்ம வந்து இதோட வந்து பாகிஸ்தானை வந்து எலும்ப முடியாத அளவுக்கு அடித்து நொறுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு இந்தியனும் மிக கடுமையாக வெறி கொண்டு நின்னாங்க. காரணம் என்ன, உங்களுக்கு வந்து எப்படி வந்து மற்ற நாடுகள்லாம் வந்து ஆர்மி வச்சுருக்கோ, இவங்க வந்து பாகிஸ்தான் வந்து ஆர்மி அவங்களோட ஆக்சிலரி ஃபோர்ஸ் தான் வந்து இந்த டெரரிஸ்ட் குரூப்பு, அதாவது மத தீவிரவாத குரூப் வந்து இவங்க பாகிஸ்தானோட இன்னோட ஆர்மி. பாகிஸ்தானோட ஆர்மி வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அடிப்பாங்க, இவங்க தீவிரவாதிகள் வந்து யூனிஃபார்ம் போடாமல் அடிப்பாங்க. அவ்வளோதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது இந்த காஷ்மீரை பிடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீரை பிடிக்கிறது மட்டுமே அவங்க நோக்கம் கிடையாது. இந்தியாவில் வந்து குண்டை போடுறது, இது பண்ணுறது, எவ்வ எவ்வளோ தீவிரவாத இதில் நடவடிக்கைகள்லாம் அவங்க ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது உலகமே தெரியும். இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் சரி, யூஎஸும் சரி, என்றைக்குமே வந்து அமெரிக்காவுக்கு வந்து சாதகமாக செயல்படக்கூடியவங்க தான். இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சீஸ் ஃபயர் பண்ணி உலக அமைதி அப்படியே நிலைநா நிலைநாட்டினார் அப்படி இப்படின்னு சொல்கிறது எல்லாரும் நம்ம நம்புகிறோமா? நம்ம கண்டிப்பாக நம்பலை. இது வந்து ஒரு வகையில் பாகிஸ்தானை காப்பாற்றுறதுக்கான வேலையை தான் அமெரிக்கா பண்ணியிருக்கு. காரணம் ஏன்னா, பாகிஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அமெரிக்காவோட நிதி உதவியில் தான் வந்து இன்றைக்கி வந்து அமெ பாகிஸ்தானுடைய எல்லா ஒரு தீவிரவாத இயக்கங்களுமே செயல்படுது. அவங்க வந்து இந்த வெல்ஃபேர் நிதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, பாகிஸ்தான் வந்து அதை டெரரிஸ்ட் ஃபண்டாக அதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் காலங்காலமாக நடக்கிறது மக்களே. நம்ம இந்தியாவுடைய பவர் இன்னைக்கு உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி வந்து இஸ்ரேலுக்கால இஸ்ரேலோட ஒரு ஒரு படி மேலே நம்மள்கிட்ட வந்து அந்த அயன் டோம் இல்லைன்னாலும் இந்தியா வந்து எப்படி வந்து அந்த வான் பாதுகாப்பை வந்து எவ்வளோ அழகாக வந்து நடத்துனாங்க. மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். சைனாவுக்கும் சரி, அமெரிக்காவுக்கும் சரி, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கும் தெரியும். இந்த பாகிஸ்தான் வாரில் நாம் வந்து காமிச்சிருக்கோம் மக்களே. ஸோ இந்த இனி இந்த இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வந்து இந்த நம்ம ஆசிய கண்டத்திலேயே இந்தியாவினுடைய வந்து வளர்ச்சியை வந்து யாராலும் தடுக்க முடியாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மிலிட்ரி பவரில் இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்க உங்களுக்கு தெரியும். இனி வந்து சீனர் சீனா வந்து நம்ம நாட்டு மேலே கை வைக்கிறதுக்கு இனி கொஞ்சம் யோசிப்பாங்க. சரி, இந்தியா இப்படியே விட்டுருமா அப்படின்னா கண்டிப்பாக விடாது. தன்னுடைய இது வந்து ஒரு லெசன் லேர்ன் மாதிரி தான். நம்ம வந்து எந்த இதில் நம்ம வந்து வீக்காக இருந்தோம், எதில் இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிறத இந்தியா அரசாங்கமும் சரி, நம்மளுடைய இராணுவமும் சரி, இதிலிருந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இதை விட ஒரு ம சுச்சுவேஷனை வந்து இதை விட ஒரு படு பயங்கரமான பலத்தோட இந்தியா தன்னுடைய இராணுவ பலத்தை வந்து இன்னும் கூட்டுவாங்க.
இதுவே நம்ம பாகிஸ்தானில் நம்மளை வந்து டைரெக்டாக எந்த ஒரு இதையும் அட்டாக் பண்ண முடியல. அதாவது காஷ்மீர் பகுதிகளில் அந்த ஷெல் ஃபயரிங்னால தான் நமக்கு வந்து ஒரு சில வீடுகள், ஒரு சில பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்களே தவிர அவங்களுடைய ட்ரோனோ மிசைலோ நம்மளை வந்து தாக்க முடியல. நம்ம அடித்த ஒவ்வொரு ட்ரோனும் ஒவ்வொரு மிசைலும் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே போய் வெடித்ததை நம்ம பார்த்தோம். பாகிஸ்தானுடைய எந்த நாட்டுக்குள்ளே எந்த ஒரு பகுதியுமே அவங்க அதாவது பாதுகாப்பான பகுதி அல்ல அப்படிங்கிறத இந்தியா நிரூபித்து காமிச்சிருக்கு. இனியாவது பாகிஸ்தான் வந்து தன்னோட வாளை சுருட்டிக்கிட்டு ஒழுங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஒழுங்காக இல்லை அப்படின்னா இந்தியா மிகப்பெரிய அடியை கொடுக்கணும். அதாவது இந்தியாவுக்குள்ள துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு எந்த ஒரு தீவிரவாதியும் வந்து நடுங்கணும். அந்த அளவுக்கான பதிலடியை வந்து இந்தியா கொடுக்கணும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு இந்தியர்களின் வந்து கனவு. இந்த இந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய முப்படைகளையும் வந்து மிக அளவு மிக கடுமையான அளவில் நம்ம வந்து வணங்கணும், நம்ம வந்து அவங்கள பாராட்டணும். நம்மெல்லாம் ஊர் காவல் தெய்வம் மாதிரி நம்மளுடைய இந்திய இராணுவம் மிகப்பெரிய அளவில் நம்மளை வந்து இந்தியாவை வந்து காத்திருக்காங்க. ஒவ்வொரு இந்தியனும் இன்னைக்கு பெருமைப்பட்டு காலரை தூக்கி விட்டுட்டு போகிறான் அப்படின்னா அதுக்கு நம்ம முப்படைகளும் தான் காரணம். முப்படைகளையும் சரி, இந்திய அரசாங்கத்தையும் சரி நம்ம இந்த சமயத்தில் பாராட்டி, இன்னொன்று வந்து எனக்கு நிறையா இந்த இந்த என்னுடைய லெசன் லேர்ன் இந்த போரில் எனக்கு நிறையா இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.